பக்கத்துல இருக்க முன்னணி தலைவரை அடிப்பீங்களா? நான் விரலை நீட்டி உங்கள் மூக்கு வரைக்கும் நான் பேசலாம், அதுதான் என்னுடைய ஜனநாயக உரிமை. இந்த விரல் உங்க மூக்குல பட்டுச்சுன்னா அது அநாகரீகம், அது கிரிமினல் ப்ரொசீடிங்ல போயிடும். இப்போ தம்பிதுரை போய் நான் என் பக்கத்துல உட்கார்ந்து என்ன அடிச்சுட்டாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, கேஸ் ரீச் பண்ணி தான் ஆகணும். ரெக்கார்டிங் இருக்கு, நீங்க ஆயிரம் சொன்னாலும் வேலை கேட்காது. ஏன்னா அவர் கையை தட்டுறாரு, சும்மா இருங்கன்றாரு, தட்டுறாரு. அவமதிப்பு என்பது நீங்கள் சொன்னது போல ஓப்பன் இடத்திலேயே வந்துருச்சே, ரொம்ப கேவலமா வந்துருச்சு இல்ல? என்னங்க தம்பிதுரை யார் சொல்லுங்க பார்ப்போம். தம்பிதுரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் தம்பிதுரை தான் அதிகமாக பிரதம மந்திரிகளை பார்த்திருக்க வேண்டும், பழகி இருக்க வேண்டும். பட் அம்மா என்ன சொல்றாங்களோ அந்த செயல்பாட்டுகளை டெல்லியிலே செய்கின்ற இடத்தில் இருந்தவர் தம்பிதுரை. அதை வந்து பூங்குன்றன் மூலியமா சொல்லிடுவாங்க, தம்பிதுரைக்கு இதை சொல்லுங்க சொல்லுங்க. நாடாளுமன்ற தலைவர், துணை சபாநாயகர், இவ்வளவு கேவலமா பப்ளிக்ல அடி வாங்குறாருன்னா நல்ல காலம் ரூம்ல கீம்ல விட்டு பொத்து பொத்துன்னு சாத்தாம ஏதோ அந்த மேடையில வச்சு ஒரு தட்டு தட்டி விட்டுட்டாரு இருந்தாலும் அது வரைக்கும் அவரை பாராட்டணும்.
ம்.
ஏன்னா அதுதான் அவர் பண்பாடு. அதை வாங்கிக்கிட்டு கூட அதை எப்படியோ நாத்தமா போ அப்படின்னு இப்படி கையை காமிக்கிறது வாழ்த்துறதா இல்ல அசிங்கமா வா நீ எப்படியோ ஒழி என்ன ஒழிஞ்சு போ, ஒழி ஒழிஞ்சிருச்சு கட்சி அப்படின்னு சொல்றதா எனக்கு தெரியாது.
ம்.